ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டி பின் ஓய்வெடுத்து தூங்குகிறாரோ ஓய்வெடுத்து தூங்குகிறாரோ பின்னலித்த கோபியரின் கன்னத்திலே கண்ணமிட்ட மன்னவன் போலீழை செய்தான் தாலே மே உறங்குதம் மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ ஆயர் மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ நாகப்படம் மீதி அவன் நர்தனங்கள் ஆடிய பின் தாக தீர்த்து கொண்டான் தாலேலோ நாக படம் மீதில் அவன் நடியம் எல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ அவன் மோகநிலை கூட பொறியோக நிலை போலிருக்கும் யாரவனை தூங்க விட்டாரோ யாரவனை தூங்க விட்டாரோம் ஆயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாளேலும் கண்ணனவன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ அவன் பொன்னயரை பார்ப்பதற்கும் கோதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ கன்னியரே கோபியரே வாரீரோ யர் பாடி மாளிகையில் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ